ஸ்கை தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு காணொலி தொகுப்பினூடாக சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதாவது இலங்கையிலே பல்வேறு பிரதேசங்களிலுமே வெள்ளக்காடாக பல பிரதேசங்களிலும் மாறி இருக்கின்ற சந்தர்ப்பம் இப்பொழுது அமைந்திருக்கிறது. நாட்டில் ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை இந்த சந்தர்ப்பத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே தற்போது அம்பாறை மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே கனமழையாக கடந்த நேற்று இரவிலிருந்து பெய்த மழை தற்போது கொஞ்சம் விட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பெய்த கனமழையின் காரணமாக காரைதீவு தொடக்கம் மாவடிப்பள்ளி அதே போன்று அம்பாறை செல்லுகின்ற A31 என்கின்ற பிரதான வீதி 2.5 அடிக்கு மேற்பட்ட அளவிலே வெள்ள நீர் பரவி வருகிறது மாவடிப்பள்ளி பிரதேசத்தினை பொறுத்தவரையிலே. இதனாலே பாதசாரிகள் அதே போன்று வாகன பயணிகளுடைய பாதுகாப்புக்காக இந்த வீதி மறு அறிவித்தல் வரை முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. போலீசார் சரத்திலே பாதுகாப்பு மற்றும் விபத்துக்களை தவிர்க்க கண்காணிப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். இதே போன்று பொதுமக்கள் மாற்று பாதைகளை பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது மாற்று பாதையாக சம்மாந்துறைக்கு செல்கின்ற அலிமுல்லை பாதையினூடாக உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள முடியும். அதுவும் கனரக வாகனங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே பல பிரதேசங்களிலும் இருக்கின்ற பல வீதிகளும் முற்றாக தடைப்பட்டிருக்கின்ற சம்பவம் பதிவாகி இருக்கிறது. கிட்டங்கியினை பொறுத்தவரையிலே வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு தற்போது முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவசர மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே இயந்திர படகு சேவை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளிலிருந்து இலங்கை கடற்படைக்கு சொந்தமான இயந்திர படகு சேவை அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டு சேவை வழங்கப்படுகிறது. அதே போன்று சம்மாந்துறையிலிருந்து சொறிக்கல் முனைக்கு செல்கின்ற வீதியும் முழுமையாக தடைப்பட்டிருக்கிறது. முழுமையாக மக்களினுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக முழுமையாக மூடப்பட்டிருக்கின்ற சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதே போன்று பொதுமக்கள், அரசு உத்தியோகத்தர்கள் மற்றும் மாணவர்கள் தங்களுடைய பயணங்களை திட்டமிடும் போது இவ்விடங்களை தவிர்த்து மாற்றுப்பாதைகளை பயன்படுத்துமாறு பாதுகாப்பு படையினர் உங்களுக்காக அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் இன்றைய நாள் இந்த வருடத்தினுடைய உயர்தர பரீட்சைகள் மிகச்சிறப்பாக இடம்பெற்று வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்றைய நாளும் நாளைய நாளும் எந்தவிதமான பரீட்சைகளும் இடம்பெறாது என்கின்ற தகவல்களையும் இலங்கை அரசாங்க தகவல் திணைக்களம் தற்போது அறிவித்திருக்கிறது. நாட்டிலே இருக்கின்ற மிக அதிக பலமான காற்று காரணமாகவும் பல இடங்களிலே பலத்த மழை பெய்து வருகின்ற காரணமாகவும் அரசாங்க தகவல் திணைக்களம் இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறது. உங்களுடைய பாதுகாப்பினை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் எங்களுடைய ஸ்கை தமிழ் ஊடகம் சார்பாக அன்புடன் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். உங்களுடைய பிரயாணங்களை மேற்கொள்வதை அதிகமான பிரயாணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறும் உங்களுடைய அவசியமான பிரயாணங்களை மாத்திரம் ஏற்படுத்திக் கொள்ளுமாறும் அன்புடன் நாங்கள் மீண்டும் உங்களை ஞாபகம் பூட்டிக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு சிறப்பு நேரலை தொகுப்போடு சந்திக்கப் போகின்றோம் உங்கள் அனைவரையும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.